ரெண்டு விஷயம் இருக்கு சார்.
ம்.
ஒன்று தூக்கம்.
தூக்கம்.
ஆமாம் சார். அண்ணனுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது, சத்தியமா இல்லை. அவன் குழந்தை மாதிரி சார். பேருக்கு தான் அண்ணன், குழந்தை. ஒரு சின்ன வலி கூட தாங்க மாட்டான்.
வணக்கம் மேம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஓ நல்லா இருக்கோம்.
ஓகே, ஷோ பாத்தீங்களா?
ஓ பார்த்தோம்.
என்ன என்ன சொன்னாங்க ரெஸ்பான்ஸ்?
ஆஹ் எனக்கு சைட்ல என்ன வந்துச்சுன்னா, இந்த மாதிரி தங்கச்சி கிடைச்சிருக்கணும், எனக்கு இல்லாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல அண்ணனையும் நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க. ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்திருந்தது. ஸோ அதை நான் ஒன்றும் பெருசா எடுத்துக்கல.
கமெண்ட்ஸ் பார்த்திருப்பீங்க, பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும். உங்களை ரெண்டு பேருக்குமே இது நான் மறக்கவே மாட்டேன், இதை நான் பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ஓ இப்படிலாம் இருப்பாங்களா, இப்படிலாம் கூட அவங்களுக்கு தோணுமா அப்படின்ற மாதிரி கமெண்ட்னா என்ன என்ன சொன்னாங்க?
எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஃபோன் வந்துச்சு. ஆக்சுவலி என் ஹஸ்பண்ட் சைடில் ரிலேஷனு. அவர் சொன்னார், ஃபோன் பண்ணி பார்த்து முடிஞ்ச உடனே எபிசோட் டெலிகாஸ்ட் ஆனமே சொன்னார், எனக்கு இப்படி ஒரு தங்கச்சியே இல்லைன்னு நான் வருத்தப்பட்டமா இப்போ அப்படின்னு சொன்னார். அதுவே எனக்கு ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சொன்னாங்க, இன்ஸ்டா பேஜ்ல வந்து கொஞ்சம் ரீல்ஸ் வந்து ஷேர் ஆயிருக்கு பாரு அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அதுல மெசேஜ் அவ்வளோ பேர் you are so blessed, நிறைய ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் பண்ணேன். எனக்கு கண் கலங்கிடுச்சு மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு.
புரியுது.
ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தது, இந்த- இந்த மாதிரி பாண்டிங் இல்லைன்னு சொல்லும்போது நம்ம கிட்ட இருக்காது. இதுக்கப்புறம் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் வரணும்னு ஆசை. எனக்கு என் பையன் பொண்ணு இருக்காங்க, அவங்களும் அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஆசை எனக்கு.
ஓகே, அந்த அது அப்படியே கண்டினியூ ஆகணும். ஷோலயே பார்த்திருந்தேன், ஒரு எடுத்தோடனே ஒரு எமோஷன் இருந்தது. எங்க அண்ணனுக்கு ஒரு தூக்கம் இல்ல, அது லைக் கண்டிப்பா அது ரொம்ப நாளைய ஒரு மனசு பாரமா இருந்தா மட்டும்தான் அந்த கண்ணுல இருந்து அந்த தண்ணி வர்றது.
அது ஆமா. ஆஹ் எ- அது அது இதுல ஒரு சில பேரு சும்மா டிராமான்ற மாதிரிலாம் நினைச்சாங்க. அது ச- சட்டுன்னு வராதுங்க அழுக.
இல்ல கண்டிப்பா வராது.
நானே நாடக நடிகையா சினிமா நடிகையா திடீர்னு அழுக வர்றது எமோஷனலா நான் அவனோட கனெக்ட் ஆயிருக்கேன். ஸோ அவனோட கஷ்டம் என்னங்கிறது எனக்கு புரியுது. அது சொல்லும் போது எனக்கு தாங்காம அழுதுட்டேன். இவ்வளவு நாள் கஷ்டப்படுறானே, இன்னமும் கஷ்டப்படணும். இப்போ ஈவன் தோ இப்போ நல்லா தான் இருந்தாலுமே அவனுக்கு லோன்ஸ் இருந்துட்டே இருக்கு. பஸ் இப்போ பொண்ணு ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டா, அவ இப்போ காலேஜ் போகணும்.
ஆமா, நிறைய இருக்குல்ல.
ஆஹ் அது இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொருத்தி டென்த் போறா இப்போ இந்த வருஷம்.
ஓகே,
ஸோ அப்படியே அவனுக்கு பேர்டன் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் போகுது, இறங்குற மாதிரி இல்லை.
அண்ணனை பார்த்து ஒப்பா என்ன என் அண்ணன் இப்படி இருக்கான் அப்படின்னு ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் இருக்குல்ல.
எனக்கு என்ன, நான் அந்த ஷோலே சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹ்
அவன் குழந்தை மாதிரி, ஆனா இந்த குழந்தை இவ்வளவு தாங்குதா அப்படின்னுன்ற போது அதுவே எனக்கு ஆச்சரியம்தான்.
ஆமா.
சின்னதா பல்லு வலி வந்தா கூட அழுவாங்க.
அப்படியா? சின்ன வயசுலயே இப்பயும்.
ஆமா, இப்ப கூட அழுவான், தாங்க மாட்டான்.
ஆஹ்
குழந்தை.
ஆனா ஒரு ஃபேமிலியவே வந்து தாங்கி பிடிச்சிட்டு
ஆஹ் அது பிடிக்கிறாள்ல, அதுக்கு எங்க இருந்து வந்துச்சு? அது உனக்கு ஆச்சரியமா இருக்கும். அது ஒருவேளை பயத்தால இருக்குமா கூட எனக்கு தோணும். நமக்கு எதனா ஆச்சுன்னா அடுத்துக்கப்புறம் நம்ம பசங்களை ப- குடும்பத்தை யார் பார்த்துப்பா அப்படின்ற பயத்துல அவன் அழறானா அப்படின்னு எனக்கு தோணும். ஆனா கேட்டுக்க மாட்டேன் நான்.
சார் சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி ஒரு மூணு வேளை சாப்பாடு வந்து ஒழுங்கா நாங்க சாப்பிட்டது இல்லை அப்படின்னு.
ஆமா உண்மை.
ஃப்ரம் the அந்த ஒரு சுச்சுவேஷன் பத்தி சொல்லுங்க, என்ன ஆச்சு, என்ன நடந்தது, எப்படி வேலைக்கு போனீங்க?
நடந்ததுனால எங்கள் அப்பா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவரோட சம்பளம் ரொம்ப கம்மி, ஆயிரத்தி ஐநூறுரூபா என்னமோ. நாங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு பேர் மொத்தம். வீட்டை பெட்ஸ் அப்பயும் உண்டு. அந்த சம்பளத்தில் வந்து சர்வைவல் ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. நாங்கள் எங்களை படிக்க வைக்கிறது ப்ளஸ் இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ஃபுட்டுன்னு பார்த்தா ரேஷன் அரிசி தான் வாங்குவோம். அங்கேருந்து கிரேசின் லைனில் நின்று வாங்கி அதை தான் சாப்பிட்டு அப்படி தான் இருந்தோம். ஈவன் நல்ல ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்தாலே பெருசாக இருக்கும், அதுவே பெருசு,
எதுனா ஒரு விசேஷ நாள்னா தீபாவளி, பொங்கல், நான் அழுவேன்.
அதுவே எங்களுக்கு கஷ்டம். பொங்கல்.
அப்போ எனக்கு அது தெரியாது, இவங்கெல்லாம் கொஞ்சம் மெச்சூர்டா இருப்பாங்க. நான் தான் கடைசி பொண்ணு, கிடைக்கலன்னா நான் வந்து உட்காந்து அழுவேன். அப்பா பேசிக்கா ஆரம்பிச்சது வந்து ஒரு பியூனா தான் ஆரம்பிச்சாரு அந்த பிரைவேட் கன்சர்ன். அது ஒரு ஆச்சரியம் எங்க அப்பாக்கு. என்னன்னா அதுலயே மேனேஜரா மாறினாரு.
ஓ, பியூனா இருந்து மேனேஜரா மாறினாரு, பரவாயில்ல.
ஆமா ஆமா, அந்த மாதிரி ஜாப்ல இருந்து மாறினாரு.
ஆ,
எனக்கு அது அது ஒண்ணு தோணும், அப்பா கிட்ட இருந்து தான் அண்ணனுக்கு இந்த இது வந்திருக்குமோ அப்படின்னு தோணும்.
இப்போ நீங்க வந்துட்டு ஒரு நல்ல கொஞ்சம் சொல்ற மாதிரி இப்ப செட்டில்டா இருக்கீங்க, லோன்ஸ் இருந்தாலுமே பட் செட்டில்டா இருக்கீங்க, திருப்தியா மூணு வேளை சாப்பிடுறீங்க அப்படிங்கும் போது அந்த கடந்த காலத்தை எப்பயாவது நினைச்சு பார்த்திருக்கீங்களா?
ஆ. நாங்க எப்போ நினைப்போம்னா, என் பசங்க சாப்பாடு வீணாக்கும் போது அவங்களுக்கு விதவிதமா எங்க அண்ணன் என்ன பண்ணுவான், எதனா ஒண்ணு சும்மா வெளியே போறான், அவன் சுத்துறான்ல சைட்டுக்கு அதுக்குன்னு போவான், எங்கனாலும் சாப்பிடுவான். அது நல்லா இருந்துச்சுன்னா அவனோட நிறுத்திக்க மாட்டான், அவன் வாங்கிட்டு வருவான் எல்லாருக்கும், இது நல்லா இருக்குது சாப்பிட்டு பாருடி சாப். இவன் தான் அது சின்ன போர்ஷனா இருந்தாலும் அதுலயே பார்ட்டிஷன் பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து சாப்பிடுவோம். அவனோட நிக்காது அந்த சந்தோஷம், அது ஷேர் ஆகும் எல்லாருக்கும். அப்ப அந்த டைம்க்கு இந்த டைம் பசங்களுக்கு சொல்லுவோம், நாங்க நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டோம், இப்போ உங்களுக்குலாம் கிடைக்குது, அதோட அருமையை புரிஞ்சுக்கோங்க.
இப்ப அண்ணா அண்ணா படிக்கல, பட் நீங்க படிச்சிருக்கீங்கல்ல, சோ அதை பத்தி சொல்லுங்க. இப்ப அண்ணா படிக்கலங்கும் போது ஒரு கில்ட்டி ஃபீல் இருந்திருக்கா உங்களுக்கு?
ஆஹ் இருக்கும், நம்ம மட்டும் படிச்சுட்டு டிகிரியோட சுத்திட்டு இருக்கோம், அவர் ஒண்ணும் இல்லாம இருக்காரு அப்படின்னு ஒரு இது இருக்கதான் செய்யும்.
ஓகே. ஆ ஆ ஆ
என் படிப்பு விஷயம், படிக்கிறதுக்கு அவரு தான் ஃபீஸ்லாம், காலேஜ் ஃபீஸ் எல்லாம் அவரு தான் கட்டினாரு. அப்போ நினைப்பேன், அவருக்கு குடும்பம் வந்துச்சுன்னா,
ஆமா,
நான் காலேஜ் படிக்கும் போது தான் அவருக்கு ஃபர்ஸ்ட் பேபி. ஆமா
கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு அப்போ.
ஆமா, குழந்தை இருக்கு.
ஓகே.
அப்ப தோணல, அதுவும் ஒரு பொன் குழந்தை வேற, நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துறோம்ன்ற மாதிரி தான் தோணும் எனக்கு. பட் ஆனா நீ படி, படிக்கிறதுல என்ன, நான் என்ன வேணா பண்றேன், படிக்கிறதுக்கு என்ன வேணா பண்றேன்னு சொல்லி தான் பண்ணாரு.
படிக்க வச்சாங்க ஃபுல்லா.
ஆமா, படிக்க வச்சாரு.
அண்ணி நகை எல்லாமே வச்சுட்டாங்க. சோ அந்த ஒரு கட்டம் வந்து கண்டிப்பா எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமா, அது
ஏன்னா நம்ம பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணு கிடையாது, இன்னொரு வீட்டுல இருந்து வந்த பொண்ணு.
ஆமா, அவங்க இன்னொரு வீட்டுல வந்த பொண்ணு.
அது ச- ஆ
அதுல எனக்கு என்னன்னா, எங்க அண்ணிங்களுமே எங்களுக்கு நாங்கெல்லாம் ஃபீலிங் பிளஸ்டுன்னு சொல்றது அதுதான் ஒரு காரணம். அதுவும் ஒரு காரணம்.
ஆ
எங்க இருந்தோ வந்த பொண்ணு, நம்மளுக்கு ரிலேஷனும் இல்ல, புதுசு, இவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்கும் போது நகையை கொடுத்துடுறாங்க லொட்டு லொட்டுன்னு, எதுவும் கேள்வி கேட்கறது இல்ல.
அவங்கள பத்தி சொல்லுங்க. எத்- எத்தனை பேர் மொத்தம் நீங்க அண்ணன் தங்கச்சி?
ம்.
தம் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கோம். எனக்கு கீழே ரெண்டு தம்பி இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க.
ஒரு குழந்தை தவறிடுச்சு.
அப்படியா? மொத்தம் இப்ப நாலு பேர் இருக்கீங்க. நீங்க ஒரே பொண்ணு, மூணு அண்ணன்களுக்கு நீங்க ஒரே பொண்ணா?
ஆமா, நாலு பேர் இருக்கோம். எங்களுக்கு இருக்கிற இப்போ இருக்கிற வருத்தம் என்னன்னா, எங்க அம்மா இல்ல.
ஓகே.
நாங்கள் இப்போ இருக்கும்போது இல்லை, டூ தௌசண்ட்
எப்ப தவறுனாங்க?
இந்த மாதிரி ஆமா, டூ தௌசண்ட் ஃபோர் நான் டுவெல்த் படிக்கிறச்சவே தவறிட்டாங்க.
ஃபோர்
டென்த் படிக்கும்போது தவறிட்டாங்க.
ஓகே. எதனால உடம்பு சரியாம?
உடம்பு சரியாம.
ஓகே. எவ்வளவு மிஸ் பண்றீங்க ரெண்டு பேரும் அம்மாவை?
நான் நான் அப்பப்போ எப்போ அழுவேன்.
ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நான் நானாவது அம்மா இல்லைன்ற ஃபீலோட இருந்துட்டு விட்டுடுவேன். அவன் வந்து நம்ம இந்த வசதியெல்லாம் அனுபவிக்கிறோம், அம்மா நம்ம கூட கஷ்ட காலத்துல இருந்தாங்க, இப்போ
ஆ ம்
என்ன எல்லாரோடும் கம்பேர் பண்ணும்போது எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக வந்து எந்த சந்தோஷத்தை அனுபவிக்காத அம்மா அவங்க மட்டும் தான்.
இல்லையே.
எங்களுக்காக தான் செஞ்சுருக்காங்க. அவங்க நிறைய நாள் பட்டினி இருந்திருக்காங்க. நாங்களாமே கொஞ்சம் மரியாதை இல்லாமல் கூட பேசியிருப்போம், கோவப்பட்டிருப்போம். அப்போ கூட எதுவும் வருத்தப்படலை.
கண்டிப்பா. ஐ, நம்ம சின்ன வயசா இருக்கும் போது என்ன தெரியும்?
ஆமாம் ஆமாம் எதுக்குமே அவங்க வந்து இது பண்ணதில்லை, யாரையும் விட்டு கொடுத்ததில்லை. அவங்க மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக வந்து சின்ன வயசில் இருக்கும்போது சாப்பிடாம கஷ்டப்பட்டது அவங்கள தான் இருப்பாங்க. அந்த சந்தோஷத்தை அவங்களுக்கு தர முடியல.
அப்பப்போ சொல்லுவான், நம்ம நம்ம எவ்வளவு என்ஜாய் பண்றோம், அம்மா இல்ல பாத்தியா, அம்மா இருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, நான் அம்மாவை விட்டுட்டேன்ல அப்படி சொல்லி ஃபீல் பண்ணுவான்.
எ- எவ்- எ- அம்மா உங்களுக்காக என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்காங்க?
அந்த ஒரு இது மட்டும் இருந்துட்டே இருக்கும்.
அதுதான் ரைட் ஃப்ரம் பிகினிங் எதுவுமே எதையும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
நிறைய பண்ணிருப்பாங்க.
அவங்க வந்து எங்களோட ஃபுட்டு விஷயத்தில் அங்கே இருக்கிற சாப்பாடு கொஞ்சம் தான்னா அது எங்களுக்கு வச்சுட்டு பட்டினி இருந்திருக்காங்கன்னே சொல்லலான்றேன். அதுதான் அவங்கக்கிட்ட கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, எந்த பெயினும் அவங்க வெளில காமிச்சதில்லை.
ஆமா, கண்ணீரே வராது, எவ்வளவு கஷ்டம், அழுத்தமா இருப்பாங்க.
அப்படி அழுததே இல்லையா?
எனக்கு என்னன்னா அந்த அழுத்தம் தான் அவங்க கூட.
அவங்களுக்கு உடம்பு வலிச்சா கூட சொன்னதில்ல, அந்த வலியிலையும் செஞ்சு வேலை செய்வாங்க அவங்க.
ஆமா,
எங்களை வந்து எங்களை எனக்கு முடியல வேலை செய்யுங்கன்னு சொன்னதில்லை அவங்க இது வரைக்கும்.
வேணா நாங்க லாஸ்ட் ஃபியூ டேஸ் அவங்களோட கடைசி நாட்கள்ல வேணா கொஞ்சம் வேலை பார்த்திருப்போம் அவங்களுக்காக. அவங்களால முடியாத பட்சத்துல இருக்காங்களேன்னு சொல்லிட்டு வேலை பார்த்திருப்போம். மத்தபடி நாங்க பார்த்ததே கிடையாது. நான் பார்த்ததில்ல.
ஓகே. அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஸ்ட்ரகிள் பத்தி சொல்லுங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து மேனேஜரா இருந்தாரு. ஆஹ் அதுக்கப்புறம்
அது நான் வந்து ஒரு எனக்கு டுவெல்த்து முடிக்கும்போது அப்பா ரிட்டையர் ஆகிட்டார். டுவெல்த்து முடித்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும் அதனால தான் அப்பா ரிட்டையர்டு.
ம் ம்
நான் வேலைக்கு பதினாறு வயசில் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அப்படியே ஓரளவுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் கிட்ட சம்பாரிச்சுனே இருக்கும்போது இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணி திரும்ப லாஸ் ஆகி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தஞ்சில் திரும்ப லாஸ் ஆகி திரும்ப நான் தொண்ணூற்றி ரெண்டு வேலைக்கு போவேன், தொண்ணூத்தஞ்சில் வேலைக்கு போகிற மாதிரி ஆகி திரும்ப பாடத்துலேருந்து வளர்ந்து அவர் மாதிரி தான் பியூனாக இருந்து கிளர்க்காக இருந்து அக்கௌண்டன்ட் ஆகி காமன்
ஆமா, செய்யாத வேலை இல்லைன்னு ஷோலே சொல்லியிருப்பேனே.
ஆமா, சொல்லிருந்து மென்ஷன் பண்ணிருப்பீங்க.
செய்யாத வேலையே இல்லை,
ஆமா,
எல்லாமே எல்லாம்.
எல்லா வேலையும்
ஆமாம்,
எல்லா வேலையும்.
பார்த்துக்கிட்டேன்.
கொரியர் வேலையிலேருந்து எல்லாமே செஞ்சு, அது கொரியர்னா அந்த கம்பெனியில் கிளர்க்குன்னா இங்கேருந்து போய் கொரியர் பண்ணுறதுல எல்லாமே செஞ்சு அக்கௌண்டன்ட் ஆகி அப்புறம் ஒரு மேனேஜர் கேட்டகரிக்கு வந்து நான் அப்புறம் ஓன ஆரம்பித்தேன் பிஸ்னஸ்.
ஒரு அண்ணனா இருந்து கண்டிப்பா அவரோட கடமைன்றது அந்த எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கடமைன்றதும் கண்டிப்பா பண்ணியே ஆகணும்ல. சோ அத பத்தி நீங்க ஷோல சொல்லிருப்பீங்க, ஏன் பண்ணணும் ஆஹ் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிருப்பீங்க.
ஆமா, பண்ணாதான் அண்ணனா என்ன? அது எந்த ரூல்ஸ்லயும் போடலையே, பண்ணாதான் அண்ணன், கொடுத்தாதான் அண்ணன், செஞ்சாதான் அண்ணன்.
ஆஹ்
எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருக்கான்.
ஓகே.
அண்ட் மோரோவர் எங்க எங்க இந்த என் வீட்டுக்காரும் கேட்க மாட்டாரு, அதை செய்ய சொல்லு, அதை செய்ய சொல்லு, இதை செய்ய சொல்லுன்னு கேட்க மாட்டாரு.
அதான் எல்லா விதத்துலையும் நாங்கள் we are blessed. கொஞ்சம் பண கஷ்டம் மட்டும்தான் இருக்கும் ஒழிய அந்த டிமாண்டோடு இருக்கிற விஷயம் எங்கள் வீட்டில் எதுக்குமே யார்கிட்டையும்
மத்தபடி எல்லாம் உங்களோட ஹோல் லைஃப்லே இத்தனை வருஷத்துலே எங்க அண்ணனுக்கு வந்து நான் வந்து இது வரைக்கும் ஒரு விஷயத்துல வந்து thank பண்ணணும்னு நினைக்கிறேன். அது எனக்கு வந்து நான் ரொம்ப நாளா மனசுல போயிட்டு இருக்கு, எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கும் போது நான் கண்டிப்பா அவருக்கு ஒரு விஷயத்துலனாச்சும் நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இந்த விஷயம்.
எனக்கு நல்ல லைஃப் பார்ட்னர் தேடி கொடுத்தேன். ஆனா அவர் சொல்லுவார், கிண்டலா சொல்லுவாரு, எனக்கு மட்டும் நீங்க ஒழுங்கா பார்த்து தரல. நான் தான் சொல்லுவேன், எங்க அண்ணி அழகா இருக்காங்க, நீ குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி இருக்காங்க, குடும்ப பாங்கா இருக்காங்க, நல்ல அண்ணி கட்டிக்கோ கட்டிக்கோன்னு சொல்லுவேன். இப்போ வந்து ஆமா,
ஓ, நீங்க அண்ணி நீங்க தான் செலக்ட் பண்ணீங்களா? என்னெல்லாம் அண்ணனுக்கு வந்து பாத்தீங்க? ஓகே இது ஓகே, இது ஓகே, இது ஓகே அப்படி.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ப்ரொஃபைல் ஒண்ணு வந்து யூஎஸ் ப்ரொஃபைல் வந்துச்சு, அங்க போய் இருக்கணும்ன்ற மாதிரி சொன்னாங்க.
ஓகே.
எங்களுக்கு அது விருப்பம் இல்லை, அண்ணனுக்குமே விருப்பம் இல்லை.
ம். ஆ.
அதுக்கப்புறம் அண்ணி போட்டோ பார்த்தோம், எனக்கு அண்ணியை பிடிச்சி போச்சு. அது சொ- அதான் இப்போ கிண்டலா சொல்லிட்டு இருப்பான், நான் மட்டும் உனக்கு நல்ல பையனா பார்த்து வச்சேன், நீ எனக்கு பார்த்து வைக்கல பார்த்து வைக்கலன்னுவான். கிண்டலா தான் பேசுவான்.
புரியுது புரியுது. ஓகே, நீங்க தங்கச்சிக்கு பார்த்து பார்த்து என்னெல்லாம் பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
அப்படி நான் எதுவும் சொல்ல முடியாது.
ஆ.
அப்பா பார்ப்பாரு, பார்த்துட்டு இவங்க எது வேணும்னாங்க.
ஓகே.
அப்புறம் இந்த வரன் பிடிச்சிருக்குன்னாங்க.
ஆ.
ஸோ நம்ம பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது நம்ம அந்த இடத்துல எதுவும் ஹெசிடேட் பண்ணல. அதே மாதிரி அவங்களும் வந்து they are caring, நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. ஆமாம், நமக்கு அதான் சந்தோஷம் வேணும். அவங்க லக்ஷ்மின்னு தான் கூப்பிடுவாங்க அவங்கள.
அது
அது ஆமாம், வேறு பேர் சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
நீங்க சின்ன வயசுல கண்டிப்பா அண்ணாவை பார்த்திருப்பீங்க, சின்ன வயசுல இருந்தே பார்த்திருப்பீங்க. சோ அப்படி இருக்கும்போது அண்ணா வந்து அஹ், இப்-, இப்படிதான் இருப்பாங்க, ஆனா வளர்ந்த பிறகு இப்படி மாறுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு என்ன ஒரு விஷயம்?
ஆ நாங்களாம் ஜாலியா விளையாடுவோம். எங்க அண்ணன் சாட்டர்டே சண்டேன்னா அவன் ஆஃபீஸ் போவான், என்னையும் கூட்டிட்டு போவான். ஸ்கூல் ஹாலிடேன்றதால சரி வா நீயும் போகலாம் வான்னு ஆஃபீஸ்க்குலாம் கூட்டிட்டு போவான். என்ஜாய் பண்ணியிருக்க நேரம்லாம் உண்டு. ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறம் அந்த வே- சந்தோஷம்லாம் இல்லாம போயிருக்கு. அப்படி அதே போல எங்க வீட்டுல எதனா ஃபங்க்ஷன்னா அவன் வரவே மாட்டான்.
ஏன்?
வேலை வேலைன்னு வேலைக்கே போவான்.
ஆஹ் இப்ப நீங்க கல்யாணம் பண்ணி போயிட்டீங்க, கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பா அண்ணாங்க மூணு அண்ணாங்க இருக்காங்க உங்களுக்கு, கண் ரொம்ப மிஸ் பண்ணிருப்பீங்க அந்த ஒரு
ஒண்ணுமே இல்லைங்க, இந்த சிவகார்த்திகேயன் படம் ஒண்ணு வந்துச்சே, அண்ணன் தங்கச்சி படம்ல, அதுல ஒரு பாட்டு போட்டாங்கங்க.
நம்ம வீட்டு பிள்ளை. ஆஹ்
நான் கோவிட் டைம் வீட்டுல இருந்த அந்த பாட்டை பார்த்து ஓன்னு அழுவேனா, அழுதுட்டு எங்க வீட்டுக்காரர் உடனே உன் தங்கச்சி ஓன்னு அழறாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அந்த பாட்டு கேட்டதுமே எனக்கு மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான்.
ஓகே. ஒரு விஷயம் நீங்க வந்து ரொம்ப அந்த டைம்ல மிஸ் பண்ணிருப்பீங்க, ஸ்ட்ரகிள் பண்ண டைம்ல, ஓகே ஃபுட்டை தவிர இதில் இது இருந்திருந்தா வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன். ஆனா இப்ப அது நிறைய இருக்கும் உங்களுக்கு லைஃப்ல. அதை பார்த்து என்னைக்காவது இதை தான் நான் உன்னை வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி மிஸ் பண்ணேன், ஆனா இப்ப நீ என்கிட்ட இருக்க
ஆ அது அப்படின்னா நான் சொல்லுவேன் ட்ரெஸ் தான் சொல்வேன்.
ட்ரெஸ். ஆ
ஆமா, நானும் பொன் குழந்தை இல்லையா, ட்ரெஸ் எல்லாம் மற்ற பசங்கெல்லாம் நல்லா பண்ணிட்டு வருவாங்க, நம்ம மட்டும் இப்படி போட்டுட்டு போறோமே. வாங்கி கொடுப்பான் அண்ணன், வேலை பார்க்கும்போது என்னை கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பான். ஆனா அவங்க போட்டு வர மாதிரி கிராண்டா அது மாதிரிலாம் போட்டது இல்லையே அப்படின்னு ஒரு தாட் வரும். இவன் ஈவன் இவர் மட்டும் இல்லை, இன்னொரு அண்ணன், ரெண்டாவது அண்ணன், அவன் சும்மாவே சொல்லக்கூடாது, எல்லாமே வாங்கி கொடுப்பான் அவனும்.
நீங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ண டைம்ல கண்டிப்பா ஒரு விஷயத்த பார்த்து ஆசைப்பட்டிருப்பீங்க. இப்ப பக்கத்துல யாராவது வச்சிருந்தாலோ, ஏன்னா அப்பெல்லாம் நம்ம நீங்க எல்லாமே சின்ன பிள்ளையா தான் இருந்திருப்பீங்க, எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும். அப்ப அந்த டைம்ல என்ன என்ன இருந்தது உங்களுக்கு?
அப்போனா நான் வந்து பக்கத்து வீட்டுங்களில் டிவி இதெல்லாம் இருக்கும், வண்டி இதெல்லாம் இருக்கும், வண்டியில் போவாங்க வருவாங்க. இப்போ நான் டுவெல்த்து படிக்கும்போது பக்கத்து வீட்டில் இருக்கிற பசங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் பைக்கு இதெல்லாம் இருந்தான். அவங்க அப்பா வச்சு அவங்க கிட்ட இருக்க ப அதில் அவங்க ஜாலியாக சுற்றும் போது நமக்கு வந்து அது மாதிரி எதுவும் இல்லை, அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். டிவிலாம் அங்கே போய் அவங்க வீட்டில் போய் பார்க்கும் போதெல்லாம் நம்ம வீட்டில் இல்லைன்னா அது இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
அப்புறம் இன்னொரு விஷயம், கேமரா ஆஃப்ல இருக்கும்போது ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், கூட்டு குடும்பமா இருக்கீங்க அப்படின்னு. அது அதை பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த கூட்டு குடும்பம்?
எங்களுக்கு
அப்பவே வந்து யோசிச்சிட்டீங்களா, ஓகே நம்ம கல்யாணம் பண்ணா எல்லாரும் ஒண்ணா இருக்கணும் அப்படின்னு?
அது நான் முதல்ல இருந்தே என்னோடய பிளான் அதுதான்.
ஆமா, இவர் இன்சிஸ்ட் பண்றது அதுதான், எல்லாம் ஒண்ணா
ஓகே.
நான் என் ஃபேமிலியில் என் ஒய்ஃபோட ஃபேமிலியில் அவங்க அப்பா அம்மா கூட இங்கே வந்து தங்கணும்னு தான் சொல்லுவேன்.
இருக்கணும்.
இவங்களோட இவங்களோட மாமனார் மாமியாரே இருக்கும்போது இங்கே வந்து ஒன்றா
இவன் ஏன் ஆமா சொல்லியிருக்காங்க. இந்த வீடு வாங்கினதுமே சொல்லியிருக்காங்க, மேல கூட ஒரு ரூம் ரெடி பண்ணிடலாம், உன் மாமனார் மாமியார் கூட இங்க கூட்டிட்டு வந்து எல்லாம் ஒண்ணா இருக்கலாம். அது ஒரு கட்டத்துக்கு மேல பாசிபிள் இல்லை, அவங்களோட வே ஆஃப் லிவிங் வேற, இங்க அப்படி கிடையாது. அதனால ஒத்து வராம போகலாம். அதுக்கப்புறம் அண்ணி சைட்ல இருந்து வர்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கு, அவங்களுக்கு இன்னும் டாட்டர்ஸ் இருக்காங்க, சன் இருக்காங்க, உடனே இங்க வந்து இருக்க முடியாதுல்ல, அதனால பாசிபிள் இல்லாம போச்சு. நாங்க எங்களுக்கு வரைக்கும் எங்களுக்குள்ள நாங்க ஒண்ணா இருந்துட்டு இருக்கோம்.
மொத்தம் இப்ப எத்தனை பேர் இருக்கீங்க ஃபேமிலியில கூட்டு குடும்பமா?
அதான் நானும் என் தம்பிங்க எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம்.
ஓகே
தங்கச்சி தான் சொன்னாலே கொஞ்ச நாள் இங்கே இருந்தாங்க, இப்போ அங்கே வரோம். பட் வெரி நியர் பை தான், இங்கேருந்து ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் தான்.
ஓகே. ஒன்னா தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஆ, ஒரே ஃபேமிலி தான், ஒரே குக்கிங் தான்.
ஓ, எத்தனை பேர் மொத்தம்? ஒரு பத்து.
பதிமூணு பேர் கிட்ட இருப்போம். பச கிட்ஸை சேர்த்தா பதிமூணு பேர் கிட்ட இருப்போம்.
பார்த்து பார்த்து பண்றதும்பாங்களே, இப்ப இந்த வீடு வாங்கி நீங்க கண்டிப்பா ரெனோவேட் பண்ணீங்கன்னு சொன்னீங்க, இதுல நீங்க பார்த்து பார்த்து பண்ண விஷயம் எது?
இந்த டைல்ஸ் உட்பட, இது உட்பட பார்த்து பார்த்து வாங்கணும்.
இந்த டைல்ஸ்
ஃபேமிலியே போய் பார்த்தோம்.
இல்ல மொத்தம் பதிமூணு பேர்.
ஆமா, தனியா இவர் மட்டும் போய் இது வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணல, ஃபேமிலியா போய் இது ஓகே இது மாதிரி எடுத்துக்கலாம், பசங்க நிறைய இருக்கு, ஒயிட்டா வேணாம், ஃபுல் ஒயிட்டா வேணாம், கலர் ஆயிடும், அழுக்காயிடும் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணோம். ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான்.
எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா வீட்டை சுற்றி மரம் இருக்கணும்.
ஓகே.
வென்டிலேஷன்ஸ் இருக்கணும், நல்லா அந்த காற்றோட்டமாக இருக்கணுன்றது ஆசை. இந்த இடத்துல எனக்கு பிடிச்சது அது. அந்த பக்கமும் ஸ்பேஸ் இருக்குது, இந்த பக்கமும் ஸ்பேஸு.
ஆமா.
நாங்கள் இந்த செடியெலாம் நான் வச்சு வளர்த்தது தான், நான் விரும்புறது இல்லை.
ஓகே, இங்க இருக்கிறதெல்லாம்.
நான் இதை ஃபுல்லாகவே நான் வளர்த்தது தான். இதை மேலேயும் வச்சுருக்கேன். எனக்கு அதுதான் ஆசை. அந்த இதுக்கு வந்து ஆப்ஷன் எனக்கு கிடச்சிருக்கு, நான் அதுதான் செஞ்சுட்டுருக்கோம்.
ஆஹ் இன்னொன்னு, நீங்க ஃபேமிலிக்கோ இல்ல வந்து தங்கச்சிக்கோ நீங்க இவ்ளோ செஞ்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா ஒய்ஃப் சப்போர்ட் இல்லாம செய்ய முடியாது. ஏன்னா ஒய்ஃப் வந்து லைக் ஓகே நீங்க செய்யுங்கன்னு சொன்னாதான் நம்மளால நல்-, நிறைய செய்ய முடியும். ஸோ ஒய்ஃபை பத்தி சொல்லுங்க.
என் ஒய்ஃபு பண்ணி சொல்லணுன்னா சிம்பிளாக சொல்லலாம், என்னோடய கேரக்டருக்கு வேறு பொண்ணு கிடச்சிருந்தா இருப்பாங்களான்னு தெரியாது.
அப்படியா?
உண்மையாங்க.
நான் ரொம்ப ஷார்ட் டெம்பர்டு, கோவமாக பேசுவேன், எல்லாம் திட்டுவேன்.
ஆமா, கோவம் அப்படி வரும்,
கோவப்படுவீங்களா?
ஆமாம், நான் ரொம்ப திட்டுவேன், இது பண்ணுவேன்.
ரொம்ப கோவம் வரும்.
ஆ.
அது இதெல்லாம் புரிஞ்சுக்கின்னு இது பதினெட்டு வருஷம் கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் வந்து இன்னொரு பொண்ணு கிடச்சிருந்தாலோ, இல்லை இவங்களோட வேலைக்கு போகிற பொண்ணோ, இல்லை படித்தது பொண்ணோ, இவங்க இந்த முதல்ல பார்த்த பொண்ணு கிடச்சிருந்தாலோ கண்டினியூ ஆயிருக்குமான்னு எனக்கு தெரியாது.
மேபி ஆட்டிடியூட் காமிச்சிருக்கலாம். அந்த மாதிரி பொண்ணு வந்து ஆட்டிடியூட் காமிச்சிருப்பாங்க.
இதான் தெரியல, அது ஆயிருக்குமான்னு தெரியாது. குடும்பத்தை விட்டுட்டு அதிகமாக தான் என்னோட ப்ரெஷரே தாங்கி இருக்கிறாங்கன்னா அது எகன் I am blessed.
அஹ் நீங்க அண்ணனுக்கு ஒரு விஷயம் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா என்ன செய்வீங்க?
நானும் எங்க அண்ணனும் மட்டும் ட்ரிப்பு போனோம். எதுனா அது சின்ன ஏ சின்னதா இருந்தா கூட பரவாயில்ல, நானும் அவர் மட்டும் போகணும், வேற யாரும் வரக்கூடாது, என் பசங்க கூட வரக்கூடாது, எனக்கு தொல்லையா இருக்கக்கூடாது.
எ- சரி, போனா எங்க போவீங்க? ரெண்டு பேர் மட்டும்.
ஆமா, அப்படி போகணும் எனக்கு ஆசை.
ரொம்ப அழகா வந்து உங்க லைஃப்ல நடந்தது எல்லாத்தையுமே அழகா எடுத்து சொன்னீங்க. இன்னும் நல்ல குரோத் ஆகி சீக்கிரமா உங்களுக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் வந்து நீங்க ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா நிம்மதியா தூங்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். Okay, thank you, thank you so much.
அது அண்ணன் பொண்ணு வளர்ந்ததுமே வந்துடும். அவ காலேஜ் போய் முடிச்சாலே வந்துடும் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே ஓகே, நன்றி நன்றி.